மெல்பர்னில் முள்ளிவாய்க்கால் நினைவு பேரணி. கொழும்பில் நீரில் மூழ்கும் ஆபத்தான நிலையில் 20க்கும் அதிகமான இடங்கள். மஹிந்த தலைமையிலான படை வீரர்களை நினைவுகூரும் நிகழ்வுக்கு அனுமதி மறுப்பு. பல்லாயிரக்கணக்கான மக்களின் கண்ணீரில் நனைகிறது முள்ளிவாய்க்கால் மண். தமிழரின் நம்பிக்கை புதைக்கப்பட்ட முள்ளிவாய்க்கால் மண் வவுனியாவில் அஞ்சலி. மதுபோதையில் வாகனம் ஓட்டிய போலீஸ் அதிகாரியின் சேவை இடைநிறுத்தம். வரலாற்று பொன்னான தருணத்தை தவறாக காட்ட முயற்சி, நாமல் சுட்டிக்காட்டும் விடயம். யாழ் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல். அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பில் வெளியான தகவல். இனி விரிவான செய்திகள். மஹிந்த தலைமையிலான படை வீரர்களை நினைவு கூறும் நிகழ்வுக்கு அனுமதி மறுப்பு. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தலைமையில் படை வீரர்களை நினைவு கூறும் நிகழ்வு ஒன்றை நடத்துவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தலைமையில் படை வீரர்களை நினைவு கூறும் நிகழ்வு ஒன்றை நடாத்த அனுமதி வழங்குமாறு விடுக்கப்பட்ட கோரிக்கையை பாதுகாப்பு அமைச்சு நிராகரித்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. எவ்வாறாயினும் தேசிய பொறுப்பாக கருதி எதிர்வரும் 20ஆம் தேதி போர் நினைவு தூபிக்கு அருகாமையில் படை வீரர்களை நினைவு கூறும் நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். நாளைய தினம் நடைபெறவுள்ள தேசிய படை வீரர்கள் நினைவு நிகழ்வில் பங்கேற்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய ஆகியோரிடம் கோரிக்கை விடுப்பதாக சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நீரில் மூழ்கும் ஆபத்தான நிலையில் 20க்கும் அதிகமான இடங்கள். கொழும்பு மாநகர சபைக்குட்பட்ட பகுதிகளில் அதிக மழையினால் நீரில் மூழ்கும் ஆபத்தான நிலையிலுள்ள 20க்கும் அதிகமான இடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி ஆமர் வீதி மற்றும் மருதானை டீன்ஸ் மாவத்தையை அண்மித்த பகுதிகள் அதிகளவில் நீரில் மூழ்குவதாக கொழும்பு மாநகர சபை தெரிவித்துள்ளது. இதற்கான காரணம் நீரை அகற்றுவதற்கான வடிகான் கட்டமைப்பை அண்மித்து நிர்மாணிக்கப்பட்டுள்ள சட்டவிரோத கட்டுமானங்களே என அந்த அதிகார சபை சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் தற்பொழுது அடையாளம் காணப்பட்டுள்ள நீரில் மூழ்கும் இடங்களை சீர் செய்வதற்கு தேவையான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் கொழும்பு மாநகர சபை தெரிவித்துள்ளது. யாழ் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வானது இன்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக வளாகத்தில் அமைந்துள்ள முள்ளிவாய்க்கால் இனவழிப்பு நினைவு தூபியில் இடம்பெற்றுள்ளது. இந்த நிகழ்வானது யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
இந்த நினைவேந்தலின் போது ஈகை சுடர் ஏற்றி மலர் தூவி இறுதி யுத்தத்தில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது. இதில் பல்கலைக்கழக மாணவர்கள், விரிவுரையாளர்கள், ஊழியர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நாளான இன்று பல்வேறு பகுதிகளில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. அந்த வகையில் உரும்பிராயில் அமைக்கப்பட்டுள்ள பொன் சிவகுமாரனின் திருவுருவச் சிலைக்கு அருகாமையில் EPRLF கட்சியினராலும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்டிருக்கின்றது. கட்சியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் மற்றும் கட்சியின் உறுப்பினர்கள் இணைந்து இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சியினை வழங்கியிருக்கின்றனர். மெல்பர்னில் முள்ளிவாய்க்கால் நினைவு பேரணி. புலம்பெயர் நாடுகளில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வுகள் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ஆஸ்திரேலியாவின் மெல்பர்னில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் இன்று அனுஷ்டிக்கப்பட்டிருக்கின்றது. தமிழின அழிப்பு, நக்பா, பலஸ்தீன மக்கள் அழிப்பு நாள் ஆகிய பேரழிப்பு நினைவு நாளையொட்டி பேரணி மெல்பர்னில் உள்ள மாநில நூலகத்திலிருந்து ஆரம்பமாகியிருக்கின்றது. பேரணியின் ஆரம்பத்தில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு இடம்பெற்றிருக்கின்றது. இந்த பேரணி மாநில நூலகத்திலிருந்து தொடங்கி சென்ட் கில்டா கடற்கரை வரை நிறைவு பெற்றிருக்கின்றது. பேரணியில் அதிகளவான மக்கள் கலந்து கொண்டிருந்தனர். வரலாற்று பொன்னான தருணத்தை தவறாக காட்ட முயற்சி, நாமல் சுட்டிக்காட்டும் விடயம். போரை முடிவுக்கு கொண்டு வர எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளை தவறாக காட்ட நினைக்கும் முயற்சிகளால் ஏற்படும் பாதிப்பு குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தகவல் வெளியிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நீண்ட ஆண்டுகளாக தொடர்ந்து போரை முடிவுக்கு கொண்டு வந்து நாட்டில் அமைதியை நிலைநாட்டிய அனைத்து படையினரின் தியாகத்தையும் அவர்களின் துணிவையும் இன்று நாம் மகிழ்வுடன் நினைவு கூறுகின்றோம். உலகின் மிகவும் பயங்கரமான அச்சுறுத்தலுக்கு எதிராக ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் தலைமையில் அனைத்து இலங்கையர்களின் உரிமைகளையும் பாதுகாப்பையும் உறுதி செய்யும் ஒரு மனிதாபிமான பணியை இலங்கை முன்னெடுத்தது. இந்த வரலாற்று பொன்னான தருணத்தை நாம் சிந்திக்கும் போது போர்க்காலத்தில் சகிப்புத்தன்மையுடன் துன்பங்களை எதிர்கொண்ட அனைவருக்கும் மரியாதை செலுத்துவது முக்கியமானதொரு கடமையாகும். எனினும் இந்த நிகழ்வுகளை தவறாக காட்ட நினைக்கும் முயற்சிகள் இலங்கை மக்களின் ஒற்றுமையையும் வலியையும் பாதிக்கும் என குறிப்பிட்டுள்ளார். பல்லாயிரக்கணக்கான மக்களின் கண்ணீரில் நனைகின்றது முள்ளிவாய்க்கால் மண். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வானது இன்றைய தினம் மிகவும் உணர்வுபூர்வமாக முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் ஆரம்பமாகி நடைபெற்று வருகின்றது. முதலில் முள்ளிவாய்க்கால் கொள்கை பிரகடனம் வாசிக்கப்பட்டதன் பின்னர் அகவணக்கம் செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து காலை 10:31 மணியளவில் பொது சுடர் ஏற்றி வைக்கப்பட்ட பின்னர் சம நேரத்தில் ஏனைய சுடர்கள் ஏற்றி வைக்கப்பட்டன. உயிர் நீத்தவர்களின் உறவுகள் கதறியல கண்ணீர் மழையில் முள்ளிவாய்க்கால் முற்றம் நனைந்தது.
அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பில் வெளியான தகவல். அஸ்வெசும நலப்பயனாளி திட்டம் நிறுத்தப்படுவதாக சமூக வலைதளங்களில் பரவும் செய்தி உண்மை அல்ல என பொதுமக்களுக்கு அறிவித்தல் வெளியாகியிருக்கின்றது. நலன்புரி நன்மைகள் சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் இலங்கையில் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கான நலத்திட்ட உதவிகள் மே மாதம் முதல் நிறுத்தப்படும் என சமூக ஊடகங்களில் பரவும் செய்தி தவறானது என சபை தெரிவித்துள்ளது. ஆரம்பத்தில் நாடாளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட அஸ்வசும நலப்பயனாளி திட்டம் இடைநிலை பிரிவுக்கு மட்டுமே பணம் செலுத்துவதற்கு அங்கீகரிக்கப்பட்டது. பின்னர் அரசாங்கத்தால் எடுக்கப்பட்ட முடிவின்படி இந்த வகைக்கான தொடர்புடைய கட்டணம் டிசம்பர் 2024 மற்றும் மார்ச் 2025 வரை நீட்டிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அதை மீண்டும் ஏப்ரல் வரை நீட்டிக்க அரசாங்கம் முடிவு செய்தது என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மது போதையில் வாகனம் ஓட்டிய போலீஸ் அதிகாரியின் சேவை இடைநிறுத்தம். குடிபோதையில் வாகனம் ஓட்டிய மட்டக்களப்பு பிரதேசத்தில் கடமையாற்றும் போலீஸ் அதிகாரி ஒருவரின் சேவை இடைநிறுத்தப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு ஆயித்தியமலை போலீஸ் நிலையத்தில் பணியாற்றும் போலீஸ் அதிகாரி ஒருவரை இவ்வாறு சேவையிலிருந்து இடைநிறுத்தம் செய்யப்பட்டுள்ளார். மதுபோதையில் வாகனம் ஓட்டிய நிலையில் கடந்த 16ஆம் தேதி அம்பாறை காவந்திச வித்தியாலயத்தின் அருகே குறித்த போலீஸ் அதிகாரி கைது செய்யப்பட்டிருந்தார். அம்பாறை போலீஸ் நிலைய போக்குவரத்து பிரிவுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டதாக தெரிய வந்திருக்கின்றது. இந்த நிலையில் நேற்றைய தினம் தொடக்கம் அவரது சேவையை இடைநிறுத்தி மட்டக்களப்பு பிரதி போலீஸ் மா அதிபர் உத்தரவிட்டிருக்கின்றார். இதற்கிடையே எதிர்வரும் 23ஆம் தேதி குறித்த போலீஸ் அதிகாரியை அம்பாறை நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு அழைப்பாணை அனுப்பப்பட்டுள்ளது. தமிழரின் நம்பிக்கை புதைக்கப்பட்ட முள்ளிவாய்க்கால் மண் வவுனியாவில் அஞ்சலி. தமிழர் தாயக காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளின் சங்கத்தினரால் முள்ளிவாய்க்காலில் உயிர் நீத்தவர்களுக்காக 16ஆம் ஆண்டு அஞ்சலி நிகழ்வு வவுனியாவில் கண்ணீர் மல்க இன்று அனுஷ்டிக்கப்பட்டது. காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளால் 3011வது நாளாக போராட்டம் மேற்கொள்ளப்பட்டு வரும் வவுனியா வீதி அபிவிருத்தி திணைக்களத்திற்கு முன்பாக உள்ள கொட்டகையில் குறித்த அஞ்சலி நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. இதன்போது உயிரிழந்த உறவுகளுக்காக கண்ணீர் மல்கி கதறியழுத உறவுகள் அகவணக்கம் செலுத்தி ஒளி தீபம் ஏற்றி மலரஞ்சலி செலுத்தியிருக்கின்றனர். இதன்போது கருத்து தெரிவித்த அவர்கள், இந்த நாள் மிகவும் வேதனையானது, போரின் கொடூரமான முடிவை நினைவூட்டுகின்றது. அங்கு ஆயிரக்கணக்கான அப்பாவி தமிழ் பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டனர். அந்த போர் சிங்கள இராணுவ ஆக்கிரமிப்பின் விளைவாக மட்டுமல்ல, தமிழர் துன்பங்களுக்கு உலகளாவிய அலட்சியத்தின் விளைவாகவும் இருந்தது. முழு உலகமும் நம்மை புறக்கணித்தது. முள்ளிவாய்க்காலை தமிழர் நம்பிக்கைகளின் கல்லறையாக மாற்ற அனுமதித்தது. இன்று முள்ளிவாய்க்கால் நாளில் உலகுக்கு நினைவூட்டுகின்றோம். எங்கள் வழி தொடர்கிறது, எங்கள் போராட்டம் தொடர்கிறது. நீதி மற்றும் சுதந்திரத்திற்கான எங்கள் கோரிக்கை ஒருபோதும் அமைதியாகாது என குறிப்பிட்டுள்ளனர்.